கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் விராட் கோலின்னு சொல்லிட்டாலே ரசிகர்களுக்கு அலாதியான ஒரு பிரியம், அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த கிரிக்கெட்டரை வந்து ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ஆர்சிபி அணிக்குன்னு தனி ஃபேன் பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாடிட்டு வராங்க. ஒவ்வொரு சீசனும் பெஸ்ட்டை வந்து கொடுப்பாங்க. இந்த சீசனும் அதே மாதிரி பெஸ்ட்டாக ப்ளே பண்ணிட்டு தான் வராங்க. இந்த வருடமாவது அவங்களோட வருடமாக இருக்குமான்னு தான் ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில விராட் கோலியோட ஒரு பேட்டி வந்துட்டு ரொம்ப வைரலாக போய்கிட்டு இருக்கு. அந்த பேட்டி நம்ம தமிழ் ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பேட்டியா மாறிச்சு. காரணம் என்னன்னா, virat kohli கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்கப்படுது, நீங்க ரீசெண்ட் டைம்ல எந்த ஒரு பாடலை விரும்பி கேட்கிறீங்கன்னு. சரி, ஏதோ ஒரு பாடலை சொல்லுவார் அவருக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு தமிழ் பாடலை சொல்லியிருக்காரு. இதுதான் ரசிகர்கள் மத்தியில இப்ப ட்ரெண்டிங்னே சொல்லலாம். AR ரஹ்மானோட இசையில நம்ம சிம்புவோட நடிப்புல வெளியான ஒரு திரைப்படம் தான் பத்து தலை. இந்த திரைப்படத்துல nee singam dhan அப்படின்ற பாடல் தான் நம்ம virat kohli வந்துட்டு மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய ஒரு பாடலா இருக்கான். அவர் ரீசெண்ட் டைம்ல அந்த பாட்டுக்கு எடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வந்து தமிழ் ரசிகர்களுக்கு கேக்குது, ச்சே சாமி என்னடா இப்பெல்லாம் சொல்லுது அப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ விராட் கோலியை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றது கமெண்ட்ஸ். கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்தில் நம்ம சூர்யாவோட ஒரு கம்பேக் திரைப்படமாக அமையும்னு பெரிதும் எதிர்பார்த்த திரைப்படம் ரெட்ரோ திரைப்படம். ஸோ இந்த ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா முதல் நாளில் கொஞ்சம் பாசிட்டிவான ரிவ்யூஸ் வர ஆரம்பிச்சிருக்கு, வர ஆரம்பிச்சிச்சு முதல் ஷோக்கு அப்புறம். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு கலவையான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு ட்ராக் எங்கேயோ போகுது, இன்னும் கொஞ்சம் எமோஷனல் கலந்து எடுத்திருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரசிகர்களோட எதிர்பார்ப்பை படம் வந்து பூர்த்தி பண்ணல அப்படின்றதையும் ரசிகர்கள் சொல்லிட்டு தான் வராங்க. ஸோ இந்த நிலையில இந்த ஒரு ரெட்ரோ திரைப்படம் உலகளாவிய ரீதியில இது வரைக்கும் முதல் நாள்ல மட்டும் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க படக்குழு. அந்த வகையில பாத்தீங்கன்னா முதல் நாள்ல 30 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணியிருக்கு ரெட்ரோ திரைப்படம். ஸோ தொடர்ந்துமே இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ண போகுதுன்னு தெரியல. இது கம்பேக் படமா அமையுமா அப்படின்றதும் தெரியல. ஒரே நாள்ல வந்து நம்மளால முடிவு பண்ணவே முடியாது. இருந்துமே சூர்யா ரசிகர்களுக்கு வந்துட்டு படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தை யாரெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல. நம்ம சூர்யாவோட ரோலெக்ஸ் கேரக்டர் பற்றின ஒரு அப்டேட் வந்து லோகி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜோட இயக்கத்தில் சூர்யாவோட நடிப்பில் ரெட்ரோ திரைப்படம் வெளியாகிருக்கு. ரெட்ரோ திரைப்படத்தோட சக்ஸஸ்க்காக வேண்டி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட சூர்யா நட்பணி மன்றம் மூலமாக நிறைய இலவச உணவுகளை எல்லாம் ரசிகர்களுக்கு கொடுத்துட்டு வராங்க. அண்ட் இந்த நிலையில தான் லோகேஷ் கனகராஜ் கிட்ட வந்துட்டு ரசிகர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க, எப்போ ரோலெக்ஸ் வந்துட்டு பண்ண போறீங்க அப்படின்னு. அதை நான் எப்போன்னு என்னால் சொல்லவே முடியாது. ஏன்னா எனக்கும் கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, சூர்யாவுக்கும் கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. நான் வந்துட்டு அடுத்ததா கைதி பாகம் 2 எடுக்கணும். அண்ட் இப்படி வந்துட்டு நான் அடுத்தடுத்த திரைப்படங்களுக்காக ஓடிட்டு இருக்கேன், சூர்யாவும் அடுத்த படங்களுக்காக ஓடிட்டு இருக்காரு. ஆனாலும் ரோலெக்ஸ் எடுத்து தானே ஆகணும், கண்டிப்பா எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ கண்டிப்பா வந்துட்டு என்னைக்கோ ஒரு நாள் ரோலெக்ஸ் கேரக்டர் வச்சு ஒரு படம் வந்து பண்ணிடுவாரு. அதனால ரசிகர்கள் வந்து ஓரி பண்ணிக்க தேவையில்ல. ஆனா எப்போ அப்படின்றது தான் தெரியாம இருக்கு. ரோலெக்ஸ் கேரக்டர் உங்க எவ்வளவு பேத்துக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.